Akshaya தொலைக்காட்சி அனைத்து மக்கள் மனசா.
அவுரங்காபாத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற வீர் பட்டேல் அவர்களுக்கும் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்ஜினியர் கமலஹாசன் அவர்களுக்கும், Mister Raghu, Mister Narasimhan, Doctor Palanisamy, doctor Mister Pandurangan, Doctor Raghunandan, Jebaraj, இதற்கெல்லாம் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற விஸ்வநாதன் போன்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் மூன்றாண்டு காலமாக போராடி இந்த ட்ரோன் ஏரோ ஸ்பேஸில் முதல்ல வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில முதல் பல்கலைக்கழகம் இதுதான் நினைக்கிறேன். அதில் நம்முடைய வீர் அவர்கள் அகமதாபாத்திலிருந்து இருபது ட்ரோனுக்கு இப்போ ஆர்டர் கொடுத்து செக் கொடுத்துருக்காரு. இந்த ஆண்டு இரநூறு ட்ரோன் வேணுமா? இந்த ட்ரோன் இந்த ட்ரோனுடைய முக்கிய செய்தி, இதற்கு அனைத்து அனுமதிகளையும் எம்ஜிஆர் தான், யூனிவர்சிட்டி தான் பேட்டர்னாக இருக்கிறது. ரிசர்ச் சென்டர் அவங்க தான் லென்ஸ் டெக்னாலஜி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை விவசாயிகளுக்கும் சமர்ப்பணம். இது ஏன்னா ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு நெல் விதைக்கணும்னா முப்பது முப்பது நிமிஷத்தில் விதைச்சிடலாம். அதே போல் யூரியா போடணும், பதினஞ்சு நிமிஷத்தில் பத்து ஏக்கராக்கு பண்ணிட முடியும். அதுபோல் மற்ற தெளிப்பான்கள் போடணும். இதெல்லாம் வந்து யாரும் இல்லாமல் ஒரே ஒருத்தர், அதோட எல்லாமே ஆட்டோமேஷனில் பண்ணியிருக்காங்க. நம்ம விஞ்ஞானிகள் அனைவரையும் நான் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதில் ஹைதராபாத் இதில் வந்து பூச்சி மருந்தும் தெளிக்க முடியும், யூரியா போன்ற மருந்துகளையும் தெளிக்க முடியும், விதையும் விதைக்க முடியும். இது விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஒரு கிராமத்துக்கு ரெண்டு அல்லது மூணு இருந்தாவே ஒரு ரெண்டாயிரம் ஏக்கராக்கு அவங்க இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. எல்லாரும் ஒவ்வொரு வீட்டுக்கு இதை வாங்கணும்னு ஒன்றும் கிடையாது. ஒரு கிராமத்துக்கு ரெண்டு இருந்தாவே எல்லாருக்கும் போதும். அது போன்ற ஒரு வசதியை ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து இதில் நம்முடைய ஏஆர்ஐ இதில் இருக்காங்க. அப்துல் கலாம் ஆண்டர்பிரினர்ஷிப் கமிட்டி இங்கே இருக்குது. அதே போல் இப்போ வந்து ஏரோஸ்பேஸ் இதில் பண்ணியிருக்காங்க. விரைவில் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் ராக்கெட்டை லான்ச் பண்ண போகிறோம். அது ஃபிஷரிஸ்க்காக, மீனவர்களுக்காக அதை பண்ணுறோம். இப்போ ஆள் இல்லாத விமானம்னு இப்போ இதை சொல்கிறாங்க. ஆள் இல்லாத விமானம். இந்த ஆள் இல்லாத விமானம் வந்து பல காரியங்களை செய்யக்கூடிய வல்லமை பெற்றதாக இருக்கு. இனி சுருக்கமாக சொல்ல போனால் எதிர்காலம் ட்ரோன் மயமான காலமாகத்தான் இது இருக்கும் இனிமேல. இப்போ இந்த இதில் இப்போ ஒரு தீயணைப்பு பத்தாவது மாடி பன்னெண்டாவது மாடியில் போக முடியாத இடங்கள்லாம் கூட இந்த ட்ரோன் அமைச்சு தீயை அணைக்க முடியும். அதே போல் மரு உயிர் பாதுகாப்பு, அதே போல் பாதுகாப்பு துறையிலும் இதை பயன்படுத்த முடியும். ஒரு சில ஃபாரின்லலாம் வந்து இம்மீடியட்டாக மாற்று உறுப்புகளை அனுப்புறதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இது பல்வேறு தரப்பான நல்ல பணிகளை இந்த ட்ரோன் செய்து வனத்துறையில் ஏதாவது காணவில்லைன்னாலும் ஒருத்தரை பிடிக்கணுன்னாலும் வனத்துறையும் அதை பயன்படுத்துவாங்க. அதே போல் கண்காணிப்புக்கும் இது பயன்படும். இது போன்ற பல்நோக்கு தொலை தொலை தொடர்பு கொண்ட இந்த ட்ரோன் இன்று எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் முதன் முதலாக இதை நாட்டிற்கு சமர்ப்பிக்கிறோம். இதில் நம்ம வீர் வந்து இரநூறு கேட்டார். இப்போ அடுத்து எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தாவோட நாங்கள் சென்ற வாரம் உட்கார்ந்து எல்லா விஞ்ஞானிகளோட பேசி பாதுகாப்புத்துறைக்கு, ஏன்னா ஹைதராபாத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஒரு கண்காட்சியிலே ட்ரோன் கண்காட்சிக்கு போனாங்க நம்ம சயின்டிஸ்ட்டுங்க. அதில் பாதுகாப்புத்துறை டிஃபென்ஸ் வந்து நம்ம பல்கலைக்கழகத்தோட பேசியிருக்காங்க. இனி டிஃபென்ஸில் இந்த ட்ரோன் காலை வைக்க போது எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் இந்த டிஃபென்ஸ் டெக்னாலஜி ட்ரோன் சம்பந்தம்.
ஏன்னா எக்ஸ்போவில் எக்ஸ் டிஃபென்ஸ் எக்ஸ்போ கிட்டத்தட்ட ஏழு ஆறு ஆறு இடத்துல நடந்திருக்கு. ஆறு இடத்துலையும் டிஃபென்ஸ் எக்ஸ்போல ஆறு ப்ராஜெக்டை சப்மிட் பண்ண ஒரே பல்கலைக்கழகம் இந்தியாவில் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் மட்டும்தான். அதனால் அந்த அந்த பேஸ்லையும் ட்ரோனுடைய பவரையும் பார்த்துட்டு டிசைனையும் பார்த்துட்டு பாதுகாப்பு துறையில கூப்பிட்டு நம்ம விஞ்ஞானிகளை பேசியிருக்காங்க. அதனால வந்து பாதுகாப்பு துறை ஒரு three years diploma or B S C degree இதை எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் கொண்டு வரணும். அதில் வந்து ஆப்ரேஷன்லேருந்து டெக்னாலஜிலேருந்து ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து இன்னும் ட்ரோனில் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து ஒரு பாடமாக எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் இது ஒரு பாடமாக கொண்டு வரணும்னு பிரசிடென்ட் அருண்குமார் அவர்களை நான் இதை கேட்டுக்கிறேன். அதனால் இதில் வந்து வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எங்கே இப்போ ஒரு ஒரு விவசாயிகிட்ட இந்த ட்ரோன் போனால் ஒரு ஆப்ரேட்டர் கண்டிப்பாக வேணும். இந்த ஆப்ரேட்டர் வேணும்னும் போது ஆப்ரேட்டர்களை நம்ம தயார் பண்ணி கொடுக்கணும். நம்ம அவங்களுக்கு செயல்படுத்தி அவங்க இதை திறனை மேற்கொண்டு அவங்கள நாட்டுக்கு கொடுக்கணும். அதே போல் எல்லா எல்லா துறையிலையும் சரி, வனத்துறையாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எல்லா துறையிலும் இந்த ட்ரோன் தேவை. இந்த ட்ரோனுக்கு வேண்டிய ஆப்ரேட்டர்கள் தேவை. இந்த ஆப்ரேட்டர் இல்லாமல் மூணு வருஷம் கோர்ஸ் படித்த ஒரு ரிசர்ச் பர்சன் தேவை. அதனால் இன்னும் ஃபர்தராக இந்தியா வளரணும். இன்னும் ட்ரோன் இதுல நம்ம மிகப்பெரிய வல்லமை படைக்கணும். உலகத்தில் மிகப்பெரிய ட்ரோன் நிறுவனமாக இந்தியா மாறணும். அதற்கு இளைஞர்களை பாடத்திட்டத்தில் பட்ட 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 பட்டப்படிப்பை கொண்டு வர வருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி வருகை தந்த அத்தனை நிருபர்களுக்கும் எலக்ட்ரானிக் மீடியாவுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.